வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
நான் நேக்கணும், நான் பெருக்கி நேக்கணும்.
ஆ நான் வாங்கி வாங்கி போட்டே இருக்கிற வேலை எனக்கு.
ஏய் சொல்லுங்க இல்லையா?
சொல்லுங்க.
ஏய் ஏய்
ஐயோ
என்னடா தம்பி,
மாட்டிக்கிச்சுடா புடுங்கடா. இருடா. ஏய் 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 கூத்து மாட்டேன்.
ஏண்டா
மாட்டிக்கிச்சுடா புடுங்கடா வந்து உள்ள விட்டு ஆத்தா என்ன கீறினாடா புடுங்கடா. டேய் ஐயோ ஏய் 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 போடா, பழுத்துல விட்டு போடுவாங்க.
ஏண்டா இருடா அப்படின்னு சொல்லுடே.
என்னடா டேய், ஏடா மாவாட்டா அப்படி ஆடுது டேய்.
இல்ல டேய், யார் தெரியுமா அது மாதிரி பண்றது?
ஏ ஏய்
லூஸ் ஆகணும், ஏன்னா டைட்டா இருக்கும்பா, லூஸ் ஆகணும், லூஸ் ஆகணும் இப்படி
ஆ டேய் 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 என்ன தண்ணி அடிக்கிறியா? அப்படிதான் போர் பைப்ல இல்ல, இப்பதான் போர் பைப்ல தண்ணி அடிக்கிறான். போடா போடா டேய், தூத்து போட வரமா.
புரியுமா வாடா.
ஐயோ ஏ புடுங்கடா டேய், வாங்கடா அண்ணா மாட்டா ஏடா அதுக்கு புடுங்கடா.
சாய் வேணுங்க ரோடு சாய் வேணுங்க என்ன கொடுத்தியா? சாய் வேணும் ரோடு இல்லை வண்டி இருக்குதா பாரு. இல்லை என்ன வந்து சாய் வேணும்
ஏ டேய் டேய் கூத்தியா பாக்கணும் போடா சுத்த பொண்ணு புடுங்கடான்ற வச்சு நோக்கான் உள்ள விட்டு.
ஏண்டா
ஏப்பா ஏ
டேய் தம்பி, இது வரணும்னா யாரு எந்த மாதிரி போட்டாங்களோ அவங்ககிட்ட போய் கேளுறான், புடிங்கி விடுவாரு.
ஆ ஆ அவங்கட்டியா? ஆ சரி சரி
போடா போடா.
எவளை கெருவேறா போயிடுவோம்.
சரிண்ணா.
ஐயோ பையன் வரட்டும் வரட்டும் சொல்றேன், நீங்க வரட்டும்.
ஐயா அடா தத்தா தத்தா
எதுவும் இல்லை, தள்ளினே போடல. ஒரு மணி நேரம் எங்க ஏன்
ஓ மகராஜா
அது ஆட்டாத, அது ஆட்டாத வர.
எங்க மந்திரி பையன் இப்பதான் வருவானா அதுக்கு
ஐயா என்ன
மந்திரிவா என்ன கேக்குது?
இன்னும் ஒன்றரை வடின்னு கேட்டுக்கிறான்.
மகாராஜா குரலு.
நர்சிங் வந்துடுறோம்.
மகாராஜா
கீழே தர்ஷன் இருக்கிற அது நான் உட்காந்துக்கிறோம்.
அவன் குரல் நல்லா கேக்குது. பரவாயில்லையா?
அங்க ஆட்டாத ஆட்டோனா ஐயா
ஏய் அப்பா, ஏ
மகாராஜா
யாருக்கு போனு உங்க
சாமி,
கொஞ்சம் காமி.
பேசுறது சரியாகும்.
மகாராஜா மகாராஜா வா மகாராஜாங்க.
ஐயா, டேய் அப்பா, டேய் சாமி,
யா யா இந்த கொஞ்சம் காமின்ற மாதிரி வேணாம். நீ போடுறத புடுங்க.
டேய் அப்பா, ஏன்டா இப்படி அழுதுன்னு வர?
ஏ கொஞ்சம் கீழே குடி. நீ போடுறது மாட்டிக்கிச்சு.
ஏய் யோ, என்ன ஏமாதாரக்காரரா? அந்த பையன் கொஞ்சம் ஏமாந்தா எங்கடா வச்சிருமாமா?
வாயிலே வச்சுக்குவோம் மகாராஜா கணிப்பி.
வாயை இப்ப நம்ம மூடிக்கணும்.
வா மகாராஜா வேகமா அப்படி அப்படி நோ நோ வெடுக்கு வெடுக்குன்னுது.
ஏய் ஏ பையா, வரும்போது ரெண்டே காலா வந்தேன், இப்ப மூணு காலு முளைச்சுக்கணுக்கு.
ஆ
எப்படா முளைச்சிச்சு உனக்கு?
நீ போடுறது அந்த மாதிரி.
நான் போட்டேன்.
ஆ
ஏண்டா நான் எப்படா என் கால் ரெண்டு எங்க நிக்குது?
அதானே மகாராஜா, ஒண்ணு ஒண்ணு கழட்டி கொடுத்துட்டியோ?
பையனை தப்பு தப்பா சொல்றேனே.
உனக்கு போடல, உன் ஆயுத போட்டு அந்த மாட்டிக்கிச்சு.
ஆ அடத்தா என் மகனே பையாடே, இத புடுங்கணுமா?
புடுங்க மகாராஜா. ஆ யா ஆ
ஏ பையா, நான் புடுங்கிறது என்ன புடிங்கிருவான். தடுமாறி நீ கீழே விழுந்தீங்கன்னா இங்க கிரவனா செத்து போயிருவாங்கடா பையா.
ஆ
நீ சாக மாட்ட, என்ன டாங்கா நிக்கணும்.
ஆ சரிங்க.
நிக்கிறியா?
ஆ ஆ சரி.
நல்லா நின்றா, நில்லு, டாங்கா நின்றா.
ஆ சரி. ஏய் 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 ஐயோ ஏய் ஆசமானா ஆசா குடு மகாராஜா.
பையா, இது ஒரு பக்கம் இறுக்கி பிடிச்சுக்கணுக்குது.
யா ஆசமானா.
அதனால
ஏய் எல்லாம் ஆட்டினாதான் கரெக்டா இருக்கும்.
ஏய் தாங்க நின்றா, நில்லு.
ஆ ஆ ஐயோ அப்பா மகாராஜா, நீ கூட நல்லா புறங்குற.
யா ஏன்டா நான் புடுங்க நானும் கேக்குறேன் என் மகன்.
ஏய் ஏய் நீ புறங்குற மகாராஜா இல்லையா?
ஏண்டா என்னை காலில் போற அந்த ஊர்க்காரில் மிதிப்பாங்கடா தாயன் மகனே.
ஆ மெதிப்பாங்க மெதிப்பாங்க, காலு தான் மெதிக்குவாங்க.
ஏன்னானு ஏய் மதிக்க மாட்டாங்க.
யா மதிக்க மாட்டாங்க.
ஏய் எப்படி என்னுடைய நாடு எது?
ஏய் ஆமா. எது என்ன
என்ன நாடு? என்ன நாட்டுக்கு தளபதி நாடு?
ஆட்டோ உட்காரு, அது ஆட்டோனா
ஏய் எப்படி?
நான் எப்படி ஆண்டு வருகிறேன்? ஏய், போட்டதே சட்டம், இட்டதே வைத்தான், நான் வைத்ததே சட்டமாக
ஏய் ஆமா. ஏய் சத்தமாக.
சிக்கல்றாப்பா
ஆளக்கூடிய
ஏய்
இந்த கடை
என்னுடைய நாடு என்ன நாடு?
ஏய் என்ன நாடு?
வாரம் சாப்பிட்டு
வடமதுராபுரி.
நான் சாப்பாடு வியாபாரம்
ஆமா.
என்ன
கறி வந்தேன்.
என்ன மசால் வாடியா இல்ல கார வாடியா?
எங்கேயுமே கிடைக்கல. அவங்க வந்து என்னடா அது
மசாலா வடை இவனுக்கு கார வடை.
மகாராஜா இல்ல ஓட்டு வாடியா?
இந்த ரமேஷ் போட்டு
ஏய்,
யா
விற்கிறாங்களே ஒரு அஞ்சு நாலு
எந்த அந்த வாடியா?
இப்ப நீ தான் சொன்ன
அஞ்சு ஆள் அவங்க
நான்
வடை மசால் வாடை கார வாடை.
வடமதுராபுரி.
ஆ அதே.
அது எங்க யாருக்கு தெரியும்?
வடமதுராபுரிய ஆண்டு
ஏய்
ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு
வரக்கூடிய
ஆமா.
ஆப்பாயில்
என்னுடைய பேர் என்ன?
என்ன பேரு?
எங்க அம்மா யாரு?
ஏய் ஆமா.
என்ன தாய் பேரு?
ஏய்
நம்ம ஒன்றும் கடைக்கு மூணு
மாலை அம்மையாருக்கு
ஆமா.
போயிட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம்
உக்கரசன மகாராஜருக்கு
ஏய்
உடம்பு தெம்பாக்கும்.
பிள்ளையாக பிறந்த வீர வீர
இரண்டு. ஏய் ஏழு
சாப்பிட்டு
பராக்கிரம என்னுடைய பேரு காமிச்சாபுவாளன்.
பராக்கிரம ஏய் சரிங்க. மகாராஜாவுக்கு மகாராஜாவுக்கு மகாராஜா.
ஐயா வருக வருக மகாராஜனே வருக, மார்த்தாண்டனே வருக, வருக வருக வந்து வரவேற்பு மகனே வருக, வரவேற்பு கொடுக்கணும்.
வருக வருக. ஆ மா தாண்டன வருக, கம்சபுவான மன்னன வருக, வருக வருக என்று யாவற்ற பேர்களா என்னை பார்த்து என்ன செய்யணும்?
ஆமாங்க,
வந்தன வழிபாடு.
கையா மேல தூக்கி சிரசை கீழே வணங்கி இந்த மாதிரி மேல
எப்படி மேல எப்படி மேல மேல தூக்குறான்.
யாரு
கைய மேல அப்படி தூக்கி வணங்கணும், மேல அடிக்கிறான்.
போடா.
போமாட்டோம் போமாட்டோம். எப்பா சாமி, அப்படி வருக வருக என்று வரவேற்பு கொடுக்கணும்.
யாவற்ற பேர்களை என்ன பார்த்து வந்தன வழிபாடு செய்ய வேண்டாம்.
செய்ய வேண்டும்.
இப்படி கம்சபூபாலன் என்றான்.
ஆமாங்க,
என்னை பார்த்து எப்படி இருக்கிறோம், யார் யார் எப்படி வந்தான், என்னை பார்த்தா இந்த உலகை எப்படி பற்ற வேண்டாம்.
பயபக்தி யார் யாரு எப்படி போற்ற வேண்டும் சொல்லுங்க.
யாரா?
கூட்டாளி எங்க கூட்டாளி?
ஆஹா, கூட்டாளி கூட்டாளி.
கூட்டாளி கூட்டாளி சேர்ந்து
கூட்டாளி கூட்டாளி சேர்ந்து பொழுது அடி நாங்க கூ கூழ் குடிக்கிறதுக்கு போவோங்க. யாரும் வேலை செய்ய மாட்டோங்க சாமி நாங்களாம்.
ஏய், என்னடா பண்றாங்க?
ஐயா எனக்கு நான் வேலை நக்கிற வேலை தான் பொழுது வேலைஞ்ச.
ஏய் நிக்கிறேன்றா.
ஓ நிக்கிற வேலை மகாராஜா.
ஆமா,
ஏன் தண்ணி குடிச்சியா?
யாரா கொடுத்தது தண்ணிய?
தண்ணி குடிக்குமாண்ணா?
தண்ணி குடிச்சான்னு கேப்ப அப்புறம்
ஆ நம்ம வந்து நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன்.
பல்லு உளுந்து போயிரு மகனே.
சரிங்க, பல்லு உடனே பாத்துக்கு ஓட்டியா ஓட்டியானுவாங்க.
ஏய்,
ஆ
அப்ப இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதா?
ஏய் அடா சாமியா, யாரு சொல்லிட்டாலும் நீ வேற.
ராய் மந்திரியாரே, என்ன
சொல்லுங்க.
இல்ல பேச
ஆண்ட மண்டலம் என்று சொல்லக்கூடிய என்ன பார்த்தால் ராஜாதி ராஜர்களும் மூவாதி
ஏய் பார்த்தார். ஆமா.
தாடி மேல எடுத்துக்கிறானே டி.
மூவர்களும் யாவர்களும்
கோவர்களோ ஆய்
என் பையனால் தான்
ரிஷிகளும்
ஆய்
நான்
அஷ்டதிக்கு பாலர்களும் என்னை பார்த்து எப்பெல்லாம்
பாலர்களோ
இவன் மகேஷ் பையனாலும் போவான்.
வந்தன வழிபாடு செய்யணும்?
அப்படியே பார்த்தா பயத்தோட நாம இருக்கணும்.
சரி நவுந்து உட்காந்துரு,
பயபக்தியோடு இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க. ஓ
மண்ணுல உட்காந்துரு.
இப்படி பயபக்தியோடு இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய
இருக்க வேண்டும்.
என்ன புரிக்கலாம்
ஆ ஆ ஆமா.
நாடு வடமதுராபுரிய நான் எப்படி ஆண்டு வந்தேன்?
எப்படி
எங்களுடைய தந்தையாரு
வா.
யாரு?
உக்கரசன மகாராஜா எனக்கு முடித்தரித்து நாடாள செய்தாரா?
ஆமா. ஆ செய்தாயா?
ஏய், நான் எப்படி எவ்வாறாக இந்த சுலோரத்த முடியானது தலைமையில வைத்து நான் எப்படி ஆண்டு வருகிறேன்?
ஏய் ஆ ஆமா. ஏய் ஓ அது கோழி மயிறு. அது
எந்த கோழி கோழி
இன்னும் வரலன்னு நினைச்சுங்க.
அது சுலோரத்தன மயிறு இல்ல, கோழி மயிறு. எங்களுக்கெல்லாம் தெரியாத ஏமாத்துறியா?
தள்ளினே போனலாமா?
அது கோழி மயிரை கட்டு வந்து சுலோரத்தன முடியும்.
நீ வச்சுன்னு என்னடா சில மாதிரி பிரியாணி பெட்ரோல் ஆகி போகும்போதேவா?
ஏண்டா அப்ப நான் அதை வச்சுக்கிறேன்டா.
போகும்போது படுக்க வச்சு ஊதுனான்.
ஏய்,
அது என்னடா மயிறு?
ஊதுனாலும் ஸ்டார்ட் ஆகல, படுக்க வச்சாலும் ஸ்டார்ட் ஆகலப்பா.
ஆ தலையில முடி. ஆ கோழி மயிறு.
தள்ளினே போனோம்.
அதுக்கு பேர் என்னடா?
அப்போ அது இது சத்தம் போன்னு பார்த்தோன்னா ஒரு டாபா ஓட்டுறான்
ஆ கேட்டுக்கா. எங்களுக்குன்னா
அப்ப
உள்ளார
எங்களுக்குன்னா ஏமாத்துறாங்கன்னா மறக்கும் நினைச்சா
அப்போ அங்கே ஒரு ஐஸ்காரன் கடுமேட்டு போகிறான்.
அப்ப இவன் கூட்டாளி கூட்டாளியா கூட்டாளியா?
ஆளுங்க இருக்கிறாங்க, முளைக்கால் எழுது ஓடி போயிருவாங்க.
ஏய், சுலூரத்ன முடிய இந்த முடியை தாங்கி வடமதுரை ஆண்டு வருகிறேன்.
சொல்லு. ஆமா. தாங்கி ஆ யாரு?
எங்களுடைய தந்தையாரு உக்கிரசேன மகாராஜா ஆண்டு
ஆமா.
இங்கே என்ன
வந்தாரு.
ஆ
பேசுகிறாங்க?
அவர் கொடுத்தாரா இந்த முடிய?
எந்த நீ என்ன நினைக்கிறீங்க?
என்ன?
மகனே
ஆ
டெய்லியும்
நடத்த போவாரா
ஆ
வரணும் தான் மீன்.
இந்த முடியை தரித்து இந்த நாட்டு ஆளு என்று
தரித்து
நான் அதுக்கு தான்
சொல்லி
ஏய்
வரேன்.
எங்களுடைய தந்தையார் கொடுத்த முடி கிடையாது.
தூக்கம்
கிடையாது.
எங்களுடைய தந்தையார் என்ன செய்தாரு?
என்ன?
எவ்வாறு செய்தாரு?
இங்கே வீட்டுல எட்டு
எப்படி?
இந்த குழந்தை பிறந்த உடனே
ஆ
இங்கே ஆட்டோவில் வச்சுருந்தாரா?
இந்த குழந்தையானது நாடாள பிறக்க கிடையாது.
ஆ கிடையாது.
எப்படி நாடாள இந்த குழந்தை பிறக்க
நாடால பிறக்க கிடையாது.
பாதி ஆள் வந்துடும்.
கிடையாது?
ஏய் ஆ
இந்த குழந்தை போட்டதே சட்டம் வைத்ததே திட்டம்
ஆ
ஆளுங்க மாறி மாறி இருக்கிறாங்களா?
அப்படி என்று சொல்லி நான் பிறந்தது என்ன லக்கணத்துல பிறந்தேன்?
ஆ ஆ எத்தனை?
கும்ப லக்கணத்துல பிறந்தேன்.
ஆமா.
என்ன லக்கணம்?
பொம்பளை.